அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ஜனவரி 11ஆம் தேதி முதல் ஜனவரி 17ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் ஏழரை சனியின் முதல் பாதியை கடக்கக்கூடிய, குறிப்பாக முதல் பாகத்தை கடக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க போகிறது. ஜென்ம சனியின் ஆதிக்கம் விரைவில் துவங்க இருக்கக்கூடிய இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ராசியின் அதிபதியான குரு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன், கர்மஸ்தானத்தில் புதன் மற்றும் சந்திரன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றாலும் விரயஸ்தானத்தில் சனி இருப்பது, ஜென்மத்தில் ராகு இருப்பது, விரயத்தில் சுக்கிரனும் இணைந்திருப்பது, இது போன்ற நிகழ்வுகள் சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட ராசியின் உச்ச அதிபதி விரயத்தில் இருப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். செவ்வாய் வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல மாறுதல் உண்டு. சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே பெரிய அளவிலான தடைகள் விலகும். ஜென்ம ராசியை விட்டு மிக விரைவில் விலக போகிறார் ராகு. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான யோகமும் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அதிசய நிகழ்வு குடும்பம் சார்ந்த பணியாக இருக்கலாம், புதிய வேலை வாய்ப்பாக இருக்கலாம், தொழில் சார்ந்த பணியாக இருக்கலாம், கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணியாக இருக்கலாம், பல்வேறு வகையான துறை சார்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளாக என எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அதிசயமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீண்ட நாட்களாக தடைபட்ட திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்களாகவும் கூட அமைவதற்கான யோகம் தெய்வத்தின் சக்தியால் உறுதியாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் தைரியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் துணிச்சலும் பல மடங்கு ஆற்றலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய இனிமையான சந்தர்ப்பத்தை வலுவாக பெற்று தருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக 9, 11 மற்றும் 7 ஆகிய இடங்களில் கிடைப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தையும் எதிர்கால நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை குருவின் சுப பார்வை உறுதிப்படுத்துகிறது. ஏழாம் இடத்தை பார்ப்பதால் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் சிறு முயற்சியிலே வெற்றி உண்டு. பாக்கியஸ்தானமாகிய 9 பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியும் உறுதியாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனும் இந்த வேளையில் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிரமம், தடைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சனி விரயாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான விரயங்களை சுப விரயங்களாக இனிமையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த அலைச்சல்கள், வீண் விரய செலவுகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயம் அதிகரிப்பதோடு மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகைக்கான பல சாத்தியக்கூறுகளும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அளவான திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அதிக முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டாம். எதை செய்தாலும் அளவாகவும் திட்டமிடுதலும் மிக முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக தேவை என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார். கேது சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும். திட்டமிட்ட பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 5ஆம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க செவ்வாய். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்களை இந்த தருணத்தில் தவிர்த்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இனிமையாக அமைவதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். சூரியன் லாபஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியும், எந்த காரியத்தை தொட்டாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுவதோடு அலைச்சல் சிரமம் குறையும், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடி பல்வேறு வகையான பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசூர வளர்ச்சி உண்டு. இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் உறவினர்களுக்கிடையே உறவு பலப்படக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி விரயத்தில் இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள் முற்றிலும் சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான இனிமையான சந்தர்ப்பமும் அமைவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பல்வேறு வகையான பணிகளை நுணுக்கமாக மேற்கொண்டு சிறப்பான மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு மிக வலுவாக ஜென்மத்தில் உச்சம் பெற்று சில மாதங்கள் சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் அபரிவிதமான வாய்ப்புகள் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் கர்மஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறாருங்க. வித்யா கரகரான புதன் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சிந்தித்து சிறப்பாக முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது சிக்கல் நிறைந்த பணிகளையும் நுணுக்கமாக கையாண்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை வித்யா கரகரான புதன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுப்பதால் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அது நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு இனிமையான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.